அன்புடன் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிந்தனை: ஓர் ஊரிலே உன்னதமான மனிதர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் இறந்ததும் அவருடைய மூன்று மகன்களும் அவருக்குரிய மரியாதையை செலுத்த விரும்பினர். சிலர் மறைந்தவருக்கு சிலை வைக்கலாம் என்றார்கள். சிலர் அவர் கற்றுத்தந்த பாடங்களை எல்லாம் புத்தகமாக அச்சிட்டு எல்லாருக்கும் அதை இலவசமாக கொடுப்போம் என்றார்கள். அவரது கடைசி மகன், எங்க அப்பா வாழ்ந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவோம் என்றார். இவர் சொல்வதே சரி என்றார்கள் எல்லாரும். நாமும் இருக்கின்ற இடத்தில் வாழ்கின்ற வாழ்க்கை உன்னதமாய் திகழ முயற்சி செய்வோம். நன்றி, வணக்கம்.